எங்குமே உன் அருள் ஏந்திடும் பொன் எழில் என்றுமே காணுகிறேன். எங்குமே உன் அருள் ஏந்திடும் பொன் எழில் என்றுமே காணுகிறேன். ஏற்றமே நான் பெற இன்னலும் நீங்கிட என்னையும் காத்திடுக. ஏற்றமே நான் பெற இன்னலும் நீங்கிட என்னையும் காத்திடுக. என்னையும் காத்திடுக, என்னையும் காத்திடுக. எங்குமே உன் அருள் ஏந்திடும் பொன்னெழில் என்றுமே காணுகிறேன். ஏற்றமே நான் பெற இன்னலும் நீங்கிட என்னையும் காத்திடுக. என்னையும் காத்திடுக, என்னையும் காத்திடுக. தங்கிடும் இன்பமும் இங்கெனை மேவிடும் தாயுனதன்பினாலே. தங்கிடும் இன்பமும் இங்கெனை மேவிடும் தாயுனதன்பினாலே. சங்கடம் போக்கிய தண்டமு தந்திடும் சக்திய சௌந்தரியே. சங்கடம் போக்கிய தண்டமு தந்திடும் சக்திய சௌந்தரியே. சக்திய சௌந்தரியே, சக்திய சௌந்தரியே, சக்திய சௌந்தரியே, சக்திய சௌந்தரியே. பொங்கிடும் கங்கை போல் பூத்திடும் என் மனம் பொற்புடை நாயகியே, பொற்புடை நாயகியே. பொங்கிடும் கங்கை போல் பூத்திடும் என் மனம் பொற்புடை நாயகியே. பூவுலகே உன்னை போற்றியே பாடிட புன்னகை பூத்தவரே. பூவுலகே உன்னை போற்றிய பாடிட புன்னகை பூத்தவரே, புன்னகை பூத்தவரே, புன்னகை பூத்தவரே. சங்கு முழங்கிட சிங்கமே வாகனம் தரித்திடும் சங்கரியே. சங்கு முழங்கிட சிங்கமே வாகனம் தரித்திடும் சிங்கரியே. தண்டையொழித்திட வந்தமை காத்திடு சக்திய சாம்பவியே. தண்டையொழித்திட வந்தமை காத்திடு சக்திய சாம்பவியே, சக்திய சாம்பவியே. தண்டையொழித்திட வந்தமை காத்திடு சக்திய சாம்பவியே, சக்திய சாம்பவியே. எங்குமே உன் அருள் ஏந்திடும் பொன்னெழில் என்றுமே காணுகிறேன். ஏற்றமே நான் பெற இன்னலும் நீங்கிட என்னையும் காத்திடுக, என்னையும் காத்திடுக, என்னையும் காத்திடுக, என்னையும் காத்திடுக..